மதுரை மாவட்டம் செட்டிக்குளம் ஊராட்சி அரசு உயர்நிலைப் பள்ளியை அரசு மேல்நிலைப் பள்ளியாகவும், கொடிக்குளம் நடுநிலைப் பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாகவும் தரம் உயர்த்தியதை அமைச்சர்கள் திரு பி மூர்த்தி மற்றும் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் துவக்கி வைத்தனர். தொடர்ந்து சத்திரப்பட்டி மேற்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பள்ளி நூலகங்கள் வாயிலாக மாணவர்களின் அறிவு தேடல் மற்றும் வாசிப்பு திறன்களை மேம்படுத்துவதை தொடங்கி வைத்து பள்ளிக்கு தேவையான தளவாட பொருட்களையும் அமைச்சர்கள் வழங்கினார்கள். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ஒவ்வொரு பள்ளியிலும் இருக்கிற நூலகத்திற்கு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான புத்தகங்கள் வழங்கவும் மற்றும் ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் தளவாட பொருட்கள் வழங்கவும் என இரண்டு அறிவிப்புகள் பள்ளி கல்வித்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது என்றார். மேலும் பள்ளியில் உள்ள நூலகங்களுக்கு முதல் கட்டமாக ஆறாயிரத்தி எழுநூறு புத்தகம் வழங்கப்பட உள்ளது என்றும், ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் தளவாட பொருட்கள் ஏழாயிரம் பள்ளிகளுக்கு வழங்கப்பட உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்த கல்வியாண்டில் நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்கள் அரசு பள்ளிகளில் சேர்க்கை நடைபெற்றுள்ளது என்ற அவர், கல்வியின் முக்கியத்துவம் அறிந்து பழங்குடியினர் வாழும் மலைகளின் சேவை நோக்கத்தோடு தமிழ்நாடு அரசு பள்ளிகளை நடத்தி வருகிறது என்றும் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். மதுரையில் போதைப் பொருளுக்கு எதிரான கல்லூரி மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் போதைப் பொருள் விழிப்புணர்வு பதாகைகளுடன் ஏராளமான கல்லூரி மாணவிகள் பங்கேற்றனர். தமிழகத்தில் போதைப் பொருளை ஒழிப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய இளைய சமுதாயத்தினர் போதைப் பொருள் பயன்படுத்தினால் ஏற்படும் பின் விளைவுகள் குறித்தும் தீவிர விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மதுரை அண்ணாநகர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் பெண்கள் கல்லூரியில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சார பேரணி நடைபெற்றது. கல்லூரி வளாகத்தில் துவங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணியில் மாணவிகள் ஏராளமானோர் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் பங்கேற்றனர். விழிப்புணர்வு பேரணி மதுரை அண்ணாநகர் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து மீண்டும் கல்லூரி வளாகத்தில் நிறைவு பெற்றது. விழிப்புணர்வு பேரணியின் போது மாணவிகள் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு கோஷங்கள் எழுப்பியபடி சென்றதுடன் வழியெங்கும் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு தொண்டு பிரசுரங்களையும் வழங்கினார்கள். மதுரை மாவட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கோரிப்பாளையம் மற்றும் அப்பல்லோ ஆகிய சந்திப்புகளில் நடைபெற்று வரும் மேம்பால பணிகளை பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு மற்றும் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் திரு ஏ வ வேலு, மதுரை மாநகரின் வடபகுதியும் தென்பகுதியும் இணைக்கும் வகையில் கோரிப்பாளையம் சந்திப்பில் ரூபாய் நூற்றி தொண்ணூறு கோடி மதிப்பீட்டில் புதிய சாலை மேம்பாலம் கட்டப்பட்டு வருகிறது என்றார். இத்திட்டத்தின் முக்கிய அம்சங்களாக இந்த மேம்பாலம் தமுக்கம் பகுதியில் தொடங்கி கோரிப்பாளையம் சந்திப்பை கடந்து நெல்பேட்டை அண்ணா சிலை சந்திப்பில் முடிவடைகிறது என்றும் அவர் கூறினார். மேலும் வைகை ஆற்றில் தற்போதுள்ள ஏவி மேம்பாலத்திற்கு இணையாக ஒரு புதிய உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படுகிறது என்றும், தமுக்கம் முதல் தேவர் சிலை வரை உள்ள தரைத்தளத்தில் ஐந்து வழித்தடமாக சேவை சாலைகள் அமைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். தற்போது கட்டுமான பணிகள் ஐம்பது சதவீதம் நிறைவடைந்துள்ள நிலையில் பிரதான பாலம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முப்பத்தி ஒன்றுக்குள் முடிக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் தெற்குவாசல் முதல் அவனியாபுரம் வரை பாலம் கட்டுவதற்கு இருநூற்றி இருபத்தி மூணு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு அரசு பரிசீலனையில் இருக்கிறது என்ற அவர், வைகை தென்கரை சாலை பணிகள் முழுமையாக நிறைவடைந்துள்ளது என்றார். மேலும் வடகரை சாலையில் விடுபட்டுள்ள இடங்களில் சாலை அமைப்பதற்கு நில எடுப்புக்காக ரூபாய் இருபத்தி ஒன்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும் அமைச்சர் திரு ஏ வ வேலு தெரிவித்தார்.
மதுரை தமுக்கம் மைதானத்தில் உள்ள மதுரை மாநாட்டு மையத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கியுள்ளது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த புத்தக துவக்க விழாவில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரவீன்குமார் முன்னிலை வகிக்க, வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தொடங்கி வைத்து அரங்குகளை பார்வையிட்டார். மாணவ மாணவியர்கள், இளைஞர்கள், புத்தக வாசிப்பை விரும்பும் அனைவரும் பயன்பெறும் வகையில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த புத்தக திருவிழாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட முன்னணி பதிப்பகங்களின் அரங்குகள் இடம்பெற்றுள்ளன. அதேபோல கலை, இலக்கியம் சார்ந்த தகவல்களை அறிந்து பயன்பெற ஏதுவாகவும் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த சிறப்பு அரங்குகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இந்த சிறப்பு அரங்குகளில் தினந்தோறும் பதிமூன்று வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கான பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது. அதேபோல தினந்தோறும் மாலை நேரங்களில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள் பங்கேற்கும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருவதுடன் தினந்தோறும் பிரபல எழுத்தாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள் பங்கேற்கும் சிந்தனை அரங்கம் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது.